கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம்.
அடுத்தது குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். குருவின் நட்சத்திரம் என்னெல்லாம் வரும்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இது இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த இடத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சுவாதி வந்து ராசி நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே, துலா ராசி இந்த வருஷம் ஆரம்பித்தது விஸ்வாவசு வருஷம். லக்னம் வந்து கும்பம்னு சொல்லியிருக்கோம். புனர்பூசம் வந்து கும்பத்துக்கு ஐந்தாம் இடமா வரும். விசாகம் உங்கள் ராசியிலேயே வரும், துலா ராசியிலேயே வரும். அடுத்தது வந்து பூரட்டாதி உங்கள் லக்னத்திலேயே வரும். இப்போ லக்னத்திலேயே உங்கள் நட்சத்திரம் இருக்குது, ராசியிலேயே உங்கள் நட்சத்திரம் இருக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் உங்கள் நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இது வந்து மிகவும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இது எந்த மாதிரி நன்மைகளை உங்களுக்கு தரும்? புதிய உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய உறவுகளை ஏற்படுத்தும். அது நட்பாகவும் இருக்கலாம், திருமணமாகவும் இருக்கலாம், ஏன் உங்கள் வீட்டில் புது வரவா குழந்தைகள் பிறப்பதாக கூட இருக்கலாம். ஏன்னா புத்திர காரகனே குரு தானே. அப்போ அவனே இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு சாதகமான அமைஞ்சிருக்கிறாப்புல. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வருஷம்தான் இந்த ரத்தத்தில் பிறந்தவங்களுக்கு. இவங்க எதை செய்தா இருந்தால் ராகுவ நட்சத்திரத்தில் செஞ்சீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த குரு நட்சத்திரமான மூணு நட்சத்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்த சதய நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த சம்பத்துங்கிறத வந்து அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். இதை போன வருஷம் சம்பந்தியோட ஒரே பிரச்சனையாக இருக்குது, நம்ம பையனும் மருமகளும் சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க, அவ்வளோ தூரம் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த வருடம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழாவக்கூடிய அளவு ஒற்றுமையாக வாழ்வார்கள். சம்பந்திகளும் நெருங்கி வருவாங்க, என்ன பாவா மன்னிச்சுக்கோங்க பாவா, ஏதோ ஒரு ஆத்திரத்தை நானும் பேசிட்டேன்னு. நீங்களும் இல்லை பாவா இதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க, மனசும் தானே, எல்லாம் நடக்க சகஜம் தானே. ஒரு அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விசுவாச வருடம் இந்த வருடம் உங்களுக்கு. யாருக்கெல்லாம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு. அதனால் அதை புதுப்பிச்சுக்கோங்க நல்ல. அதே சமயத்தில் ஒரு நல்ல சம்பந்தம் வருதுன்னா வரக்கூடிய சம்பந்தம் வரும் உங்களுக்கு நல்லதாக தான் வரும். இந்த வருஷம் வந்து உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் கல்யாணத்துக்கு பார்க்குறீங்க அப்படின்னா வரக்கூடிய சம்பந்தங்கள் நல்லதாக தான் வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகணும். தேட்டர்ஸை பார்க்கறது, ஜாப் என்ன ஜாப்னு பார்க்கறது, வீடு இருக்கா இல்லையான்னு பார்க்கறது. நான் தயவுசெய்து ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வரவு வருமானம் இது எல்லாமே வந்து ஒரு வருஷம் வாழ்க்கையில் எப்போ வேணாலும் அமையலாம். இளமை ஒரு தடவை பின்னாடி திரும்பி வராது. அந்த இளமையில் இருக்கும் பொழுது ஒருத்தருடைய பாக்கியாதிபதி இன்னொருத்தர் யோகத்திலையும் ஒருத்தருடைய கர்மஸ்தானது இன்னொருத்தர் யோகமாக இருக்கணும். அந்த குழந்தைகளை சேர்த்து வச்சிருங்க, ஆணாகட்டும் பொண்ணாகட்டும். யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேற நட்சத்திரம் பொறுத்த ஆறு தான் இருக்குது, அஞ்சு தான் இருக்குது, அஞ்சு பொறுத்தையில எல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. பெண்ணின் பாக்கியாதிபதி ஆணின் ஜாதகத்தில் நட்பு ஆகும் நல்ல நிலையிலும், ஆணின் கர்மஸ்தானாதிபதி பெண்ணின் ஜாதகம் நல்ல நிலையில் தான் தைரியமாக சேர்த்து வைங்க. அவங்க அடித்து தூள் கிளப்பி சம்பாதிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் கண்டிப்பாக அடைவார்கள். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அது ராகு நட்சத்திரங்களை பிறந்திருந்தாலும் சரி, குரு நட்சத்திரங்களை பிறந்திருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு. கல்யாணம் கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு சீக்கிரமாக நடக்கும் இந்த வருடம். அதற்குண்டான பிரார்த்தனைகள், வழிபாடு, தர்ம நெறி தவறாமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மாத்திரம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் வந்து அற்புதமான வருடம். புனர்பூசம், விசாகம், புரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு நம்ம எதை செய்யதா இருந்தாலும் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய எல்லா முயற்சியிலும் பலிதமாக இருக்கும். ஒரு பொண்ணு பார்க்க போகணும், நாள் கிழமை பார்க்குறாங்க, என்ன தெரியல, ஜோசிட்டு ஏன் போறீங்க? நாலாறு அன்னைக்கே ராகு ராகுவோட நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் வருது, அருமையான நட்சத்திரம், போய் பாருங்க தப்பு பண்ணுவேன். அதை விட்டு போட்டு இன்னைக்கு அஷ்டமியா இருக்குது, சந்திராஷ்டமம் எல்லாம் பார்க்கவே பார்க்காதுங்க. சந்திராஷ்டம்னா என்ன? அந்த தனிப்பட்ட மனுஷன் சுயமாக எதுவும் செய்யக்கூடாது. அடுத்தவங்க சொல் பேச்சு கடந்தால் பிரச்சனை தீர்ந்தது. நம்ம சந்திராஷ்டம்னு ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருக்கோம் எல்லாத்துக்குமே. உடனே அது கெடுதல் பண்ணும், அப்படி பண்ணும், இப்படி பண்ணும், ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு சந்திராஷ்டமா நீங்கள் நீங்கள் அமைதி காத்துங்க, நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்க. Simple logic. அப்புறம் நல்ல நண்பர்கள் இருக்காங்க, அவங்க மூலம் முடிவு எடுங்க. இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன் உங்களுக்கு வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நட்சத்திரம் உள்ளவங்க நண்பர்களாக வச்சுக்கோங்க. நீங்கள் திரும்ப கடைசியில் ஒரு தடவை எல்லா நட்சத்திரம் ஒரு தடவை மொத்தமாக சொல்கிறேன், பதினெட்டு நட்சத்திரம் பேர் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன, நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.